இன்னைக்கு நம்ம சாம்பார் பார்க்கலாம். ரொம்பவே புதுவிதமான சாம்பார் இது. நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் அப்படிங்கிறது எல்லோருக்கும் பிடிக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நாம எழுபத்தஞ்சு கிராம் துவரம்பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் சிறுபருப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா கழுவியாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தக்காளி சேர்த்துக்கோங்க. பத்து பச்சை மிளகாய், அஞ்சு காஞ்ச மிளகாய். இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான அவரைக்காய் வச்சு தான் இன்றைக்கி சாம்பார் செய்ய போகிறோம். அதையும் இதோட சேர்த்துடலாம். நம்ம தேவையான அளவு ஜீரகம் சேர்த்துடலாம், மஞ்சத்தூள் சேர்த்துடலாம், பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் என்னென்ன சேர்த்தோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ பருப்பு வெந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம அரைக்கிறது பார்க்கலாம். இதில் வந்து ஐம்பது கடலை பருப்பு நம்ம வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துடலாம். ரொம்பவே கொஞ்சமாக சோம்பு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு போட்டுடலாம். கடலைப்பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு முழுசாக போடும்போது நல்லாயிருக்கும். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு தேவையான கல்லுப்பு. நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நாம வெங்காயம் தக்காளி பருப்புலையும் சேர்த்துருக்கோம். ஆனால் இதுலேயும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சாம்பாருக்கு தேவையான சாம்பார் பொடி கலந்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். அதனால கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கலவையை சேர்த்துக்கலாம். வதக்குங்க, வதக்கி விட்டுருங்க. இதை நல்லா இது நம்மளுக்கு இந்த கலவை இப்போ அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போது நாம் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு. நீங்கள் இதை மூடி வச்சிருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் நூறு கிராம் பருப்பு தான் சேர்த்துருந்தோம். அது நல்லா வெந்திருக்கு. பருப்பு அவரைக்காய் எல்லாமே இதில் போட்டு நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, இது இதே மாதிரி தான் நீங்கள் வேக வைங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ இதை வந்து நாம் இந்த குழம்போட சேர்த்துடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் கடலை பருப்பு ஊற வச்சு அரைச்சி ஊற்றுறது, பருப்பு வேக வைக்கும்போது தக்காளி வெங்காயம் சேர்க்குற அந்த அளவு முறைகள் இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரான சாம்பார் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சூப்பரான சாம்பாரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி தழைகள் போட்டு இறக்கிடலாம். நம்ம இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை கலந்துடலாம், கிளறி விட்டுடலாம். இது வந்து கல்யாண வீட்டு சாம்பார் கூட தோற்று போயிடும். இந்த டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும்.
கம்மி பருப்பில் நம்ம நிறைய சாம்பார் வச்சுட்டோம். இதில் இப்போ இதில் மல்லி இலைகளை தூவிடலாம். டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான சாம்பார் ரெடி. இதே மெத்தடில் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சிங்கன்னா இதே டேஸ்ட்டில் சாம்பார் கிடைக்கும். சூப்பரான சாம்பார் ரெடி.
A few moments later.